அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் சுபஹுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 3 தடவைகள் ஓதினால் நாம் அன்றைய நாள் முழுவதும் திக்ருகள் செய்வதை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மனைவியர்களில் ஒருவரான அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் சிறந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹுடைய தொழுகையை தொழுவதற்காக அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட்டும் அவர்கள் சுபஹுடைய தொழுகையை தொழுவதற்காக செல்கிறார்கள். தொழுதுவிட்டு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹாவுடைய நேரத்தில் வீட்டிற்கு வருகிறார்கள். அந்த நேரத்திலும் அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள். இதை அவதானித்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் இந்த திக்ரை 3 தடவைகள் தான் ஓதினேன். நீங்கள் இன்று இவ்வளவு நேரமாக கூறிய இந்த திக்ருகள் எல்லாத்தை விடவும் சிறந்ததாக இருக்கின்றது இந்த திக்ரை 3 தடவைகள் ஓதுவது என்று அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரை கற்றுக் கொடுத்தார்கள். மிகவும் சிறந்த ஒரு திக்ர், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹ்வுடைய படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவுக்கும் அவன் உவக்கும் அளவுக்கும் அவனது அரியணையின் எடை அளவுக்கும் அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கும் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன் என்ற இந்த திக்ர் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 5272வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.